முட்டையே போடாத பறவை எது?
எல்லா பறவையிலையும் ஆண் பறவை முட்டை போடாது.
Answer.
Correct.
வாழ்க்கை ஒரு வட்டம்னு எப்படி சொல்றாங்க தெரியுமா?
வாயில இல்லையா?
கரெக்ட்.
தம்பி சுருட்டி வைடா வால.
ரொம்ப வெயிட்டே இல்லாத வீடு இது.
கூரை வீடு.
Light house.
நம்மெல்லாம் கீழே போட்டா ஆனு, மேலே போனா ஆஃப். ஆனா ஃபாரின்ல என்ன பண்ணுவாங்க? மேலே போட்டா ஆனு, கீழே போட்டா ஆஃப்.
பெண்ணுன்னு தானே வரணும். ஆணு பெண்ணுன்னு தானே வரணும். ஏன் ஆஃப்னு இருக்கு?
நான் சுவிட்சை சொன்னேன்.
என்ன 300 வரையும் பாருங்க. புடி புடி.
ஏய் ஏய் சார், எதுக்கு சார் சாவியை புடுங்குறிய?
என்னடா ட்ரிபிள் சோரியா? ஹெல்மெட் எங்கடா?
சார், ஃபைனை போட்டு விடுங்க சார், புடிச்சு. கேஸ போடுவீங்களா சார்? இங்க பாருங்க, இப்பதான் செக் போஸ்ட் கிட்ட ஃபைன் கட்டிட்டு வந்திருக்கோம். ட்ரிபிள்ஸ் போனதுக்கு, ஹெல்மெட் இல்லாததுக்கு. ஒரு வண்டிக்கு ஒரு நாளைக்கு ஒரு கேஸ் தான் போட முடியுங்கிறது எங்களுக்கு தெரியும். தெரியாம நினைச்சிட்டு இருக்கீங்களா? உட்கார்றா.
அதுக்காக பையன் போக முடியாதாடா? இவ்வளவு வேகமா 300 எங்கடா புரியா?
உங்ககிட்ட எங்க போவாங்க? ஒயின் ஷாப்புக்கு தான் போறோம்.
ஒயின் ஷாப்ல என்ன வேலை உனக்கு?
ஒயின் ஷாப்புக்கு எதுக்கு சார் போவா? சாவியை கொடுங்க சார் முத.
சார், என்ன சார்?
சரி, கொடுத்துரு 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 கொடுத்துடு.
சாவியை கொடுங்க சார். உட்கார்றா.
யாரோ யாரோ பேச்சு போதா. படிப்பு இல்லாதவருக்கு பிரியாணி ஃப்ரீ.
ஒரு பிரியாணி.